ஐயா தர்மதுரை, நீங்க நல்லா இருக்கணும்.
இந்தா இத வச்சுக்கோ. ஓ
ஐயா, பொருளா வேணாங்க, பணமா கொடுங்க.
என்ன திமிர்றா உனக்கு? இந்தா கோ. Hi uncle. என்னடா சன்னில்லா?
நான் சொன்னனே அவங்க இவங்க தான்.
ஓ வாங்க கெஸ்ட், உங்களை பத்தி எல்லாமே இவன் சொன்னான். என்ன பரீட்சை எழுதும் போதே தள்ளிட்டு வந்துட்டியா? என்னம்மா ஊட்டியில இருந்தா வர்ற, வரும்போதே ஒரு 10 கிலோ டீ தூள் கொண்டு வந்திருக்கலாம், இல்ல என்ன ஒரு 5 கிலோ காப்பி கொட்டை கொண்டு வந்திருக்கலாம். அரைச்சு நான் காப்பியாவது போட்டு குடிச்சிருப்பேன். சரி சரி, நீங்க டயர்டா இருப்பீங்க, நீங்க தங்க போற இடத்த காட்டுறேன் வாங்க. இதுதான் நீங்க தங்க போற வீடு. நம்ம பொண்டாட்டி சேர்த்ததுல இருந்து என் வாழ்க்கையே ஒரு அர்த்தம் இல்லாம போயிட்டு இருக்கு. வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் தமாஸ் பண்றேன், எல்லாரும் சிரிக்கிறாங்க, அதுல எனக்கு ஒரு ஆனந்தம். ஏய் பையா, இனிமே உனக்கு இங்க இடம் இல்ல, நீ வேற இடம் பாத்துக்க. இவங்க இங்க தங்க போறாங்க, இவங்களுக்கு வேண்டிய ஏற்பாடெல்லாம் செஞ்சு கொடு. நான் போய் அரிசி பருப்புக்கெல்லாம் ஏற்பாடு பண்றேன். என்ன பிரதர், ஒரு 100 ரூபாய் சேஞ்ச் இருக்குமா?
இல்லையே.
No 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 problem. 1 rupee coins. Thank you. Hello, Jayapandi Nadar மளிகை கடை தானே? அண்ணாச்சி இருக்காரா? அவரை பேச சொல்றா. ஹலோ அண்ணாச்சி, நான் B3 police ஸ்டேஷன்ல இருந்து இன்ஸ்பெக்டர் பேசுறேன். நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் மளிகை ஜாமான் தேவை. லிஸ்ட் சொல்ற எழுதிக்கங்க. ஏ கிளாஸ் அரிசி, அதாயா பொன்னி, அதுல ஒரு 10 கிலோ, சர்க்கரை ஒரு 7 கிலோ, இந்த உடம்புல தேய்ச்சி குளிக்கிற சோப்பு இல்ல மைசூர் சாண்ட்லெட், அதுல ஒரு 2 டஜன், அப்புறம் இந்த துணிக்கு போட்டு தேப்பமே பார் சோப்பு 501, அதுல ஒரு 2 டஜன். கான்ஸ்டேபிள் வருவாரு, கொடுத்து அனுப்புங்க. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஓகே.
லே அரிசி கட்டிட்டியால?
இதை கட்டிட்டு இருக்கானாச்சி.
ஏலே சீக்கிரம் கட்டல, இன்ஸ்பெக்டர் நிறைய சோழி ஆக இருக்கு. அப்படியே என்னுடைய அன்பளிப்பா ஒரு கிலோ முந்திரி பருப்பும் ஒரு டின் ரோசா மார்க் நெய்யும் போட்டுக்கல.
Hello, R3 police station, I am B3 inspector speaking. Jayapandi Nadar மளிகை கடையில கொஞ்சம் ஜாமான் சொல்லியிருக்கேன், அதை வாங்கி உங்க ஸ்டேஷன்ல வைங்க. நம்ம வீட்டு வேலைக்காரன் வந்து எடுத்துக்குவான். உங்க இன்ஸ்பெக்டர் எங்க போயிருக்காரு? என்னது மோசடி கேஸ புடிக்க போயிருக்காரா? ஆஹா, நானும் அந்த கேஸ் தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். கும்பிடுறேங்க சாமி.
இது வரைக்கும் ஒருத்தன் என்ன ஏமாத்தி இருப்பானா? இல்ல நான் தான் ஏமாந்து இருப்பானா?
ஐயா,
யாரே நீ?
நான் இன்ஸ்பெக்டர் வீட்டு வேலைக்காரனுங்க. ஐயா மளிகை ஜாமான்லாம் இங்க இருக்கிறதா சொன்னாரு.
இங்கதான் இருக்கு. யோ கான்ஸ்டபிள், அந்த மளிகை சாமான் கொண்டு வாயா.
ஓ, நான் 1951 இருந்து ஐயா கொடுக்கறேன்.
ஐயா ஐஜி ஆபீஸ் போயிருக்காரா? என் ப்ரமோஷன் அப்படியே இருக்கு. நீங்க எல்லாம் மனசு வச்சா தான் நடக்கும்.
முடிப்போம். நீங்க எந்த வருஷம் டிபார்ட்மெண்ட்ல சேர்ந்தீங்க? உங்க டிஸ்டிங்ஷன் என்ன? உங்க கன்ஸ்ட்ரக்ஷன் என்ன? நீங்க என்னென்ன பரிசுகள் வாங்கியிருக்கீங்க? இந்த கரகாட்டம் தெரியுமா உங்களுக்கு? இந்த வில்லுப்பாட்டு பாடுவீங்களா? பொய்க்கால் குதிரை ஆடுவீங்களா? உங்களை பத்தின டீட்டெயில் எல்லாம் ஒரு லெட்டர்ல எழுதி குப்பத்துல வந்து என்ன பாருங்க. ஃபர்தரா நான் உங்களை என்ன பண்றதுங்கிறத திங்க் பண்றேன். இப்ப இதை கொண்டு போய் ஆட்டோல வை. போப்பா.
ஐயே, ஃபுல் கேஸையும் ட்ரௌசர் பாக்கெட்ல வச்சிருந்தேன்.
என்னங்க
ட்ரௌசரையும் போடாம வீட்லயே வச்சுட்டு வந்துட்டேன். உங்ககிட்ட ஒரு 50 rupees இருக்குமா? இருக்கும். 20 rupees? Okay, driver வந்து ஆட்டோ எடுப்பா. Stop, stop the car. Hello gentleman, I am PWDல health இன்ஸ்பெக்டரா இருக்கேன். என் கார் வர்ற வழியில ரிப்பேர் ஆயிடுச்சு. டவுன் வரைக்கும் கொஞ்சம் லிஃப்ட் கொடுக்க முடியுமா?
அதுக்கு என்ன சார் ஏறிங்க?
Thank you very much. Hi, so it is wailing. வண்டியில ஏசி இருக்கா?
இல்லைங்க.
டேப்பாவது இருக்கா?
இல்லைங்க.
எதுவுமே இல்லையா?
இல்லைங்க.
என்ன வெரி ஆர்டினரி வண்டி வச்சிருக்கீங்க? என் வண்டியில எல்லாமே இருக்கு. சரி, ஸ்டார்ட் பண்ணு.
சார் வண்டி ஒரு ஆட்டு ஆட்டி விடுறீங்களா?
வண்டி எதுக்கு ஆட்டுறது?
ஸ்டார்ட் ஆகல.
ஸ்டார்ட் ஆகலையா? வண்டி வச்சிருக்கான் பாரு, கண்ட்ரி புரூட். எல்லாம் என் தலை விதிடா. செல்ஃப் போடுப்பா கொஞ்சம், அப்படியே போடு, செல்ஃப போடு. அப்பாடா. ஓ இல்ல டேய் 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 டேய், என் சின்ன வயசுல பொள்ளாச்சி சந்தையில ஊர்ல இருக்கிற அத்தனை கவுண்டர்களுக்கு அல்வா கொடுத்துட்டு கலெக்டர் பேரன்னு சொல்லி மந்திரி கார்லயே மெட்ராஸ்க்கு வந்தவன்டானா. இப்ப என்னையா நீ செருப்பால அடிச்சுட்டல்ல?
ஏங்க வக்கீல் ரங்காச்சாரி வீடு எங்கங்க இருக்கு?
யாரியா? அவர் செத்து போயிட்டாரு.
எப்பங்க செத்தாரு?
4 நாளைக்கு முன்னால.
எப்படிங்க செத்தாரு?
வீடு தீ பிடிச்செரிஞ்சு.
வீடு தீ பிடிச்சிருச்சா? எப்படி?
எப்படியோ தீ பிடிச்செரிஞ்சு செத்து சின்ன பின்ன ஆயிட்டாரு. ஏன்டா நொய்யி நொய்யின்னு கேள்வி கேட்கிற? சேலைக்காரன் தலையா போடா. ஏங்க சந்தைக்கா போறீங்க? நானும் அங்கதான் போறேன். எனக்கு ஒரு ஆடு வேணும். இது விக்கிறதா இருந்தா நானே வாங்கிக்கிறேன்.
200 ரூபா ஆகும்.
250 ரூபா வாங்கிக்க. ஆனா ஒண்ணு, பணத்தை இங்க தர மாட்டேன், சந்தையில் தான் தருவேன்.
சரி வாங்க.
வாங்க. அதிசயம் ஆனால் உண்மை. உங்க முன்னால் நிக்கிற இந்த ஆடு சாதாரணமான ஆடு அல்ல. இந்த ஆடு இப்போ வாயை திறந்து பேச போகுது.
என்ன ஆடு பேசுதா?
அத நீங்க கேட்க போறீங்க. உலகத்திலேயே பேசுற ஒரே ஆடு இதுதான். நீ மூடு.
ஏன் ஆடு?
என்ன ஆட்ட பேச வைக்கிறானா?
ஆமா, ஆட்டை நான் பேச வைக்க போறேன். ஆடு பேசுறத ஓசியில கேட்கலான்னு வந்தீங்களா? அதான் நம்ம கிட்ட நடக்காது. எல்லாம் கை நிறைய காசு போடுங்க ஐயா. புடுற ஆட்டை போடுங்க, கொண்டாங்க, போடுங்க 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 ஐயா, போடுங்க. எடுங்க, என்ன இவன் பணம் வாங்குறானா பால் கறக்குறானா? கொண்டா கொண்டா. எல்லாம் ஜோரா ஒரு முறை கை தட்டுங்க. நிறுத்துங்க.
இந்த காசை வாங்கிட்டாரு, ஆட்டை பேச ஐயா.
இரியா, ஆடு பேசும், ஆனா ஒரு கண்டிஷன். ஆடு தமிழ்ல பேசாது, இங்கிலீஷ்ல தான் பேசும்.
ஓஹோ, வெள்ளைக்காரனுக்கு பிறந்தது போல் இருக்கு.
யோ, இங்கிலீஷா தமிழா ஏதோ ஒண்ணு பேசையா கேப்போம்.
இரியா, இங்கிலீஷ்ல பேசும், ஆனா ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் பேசும், அதுக்கு மேல பேசவே பேசாது. மகாலட்சுமி, ஏப்ரலுக்கு அடுத்த மாசம் என்ன மாசம்மா? பாத்தீங்களா, ஆடு இங்கிலீஷ்ல பேசிருச்சு. ஆடு பேசுறது கேட்டாச்சுல்ல, அப்படியே திரும்பி பார்க்காம ஓடி பாருங்க, எனக்கு நிறைய வேலை இருக்கு. இந்தாடா 250 ரூபா புடி, ஆட்டை இப்படி கொடு, நான் பாட்சா கறிக்கடைக்கு போகணும். வர்றேன்னு சொன்னா சொட்ட போய் வரக்கானுமே. எல்லாத்துலயும் கரெக்டா இருப்பானே. சொட்டைஸுக்கு டயத்தை கீப் பண்ண தெரியல. பிளடி சொட்டைஸ். வர்றாயா வர்றான். எல்லாம் சரியா இருக்கா? இதுக்கு மேல தூக்கி என்ன பண்றது? சரியா தான் இருக்கு. வாங்க சொட்டைஸ், வாங்க.
அட, நீங்க எல்லாம் மாப்பிள்ளை மாதிரி ட்ரெஸ் பண்ணிட்டு இருக்கீங்க.
இருக்கிறதானுங்க. Who is that old man?
உமாவோட தாத்தா.
தாத்தாஸ் லுக்கிங் வெரி பேத்தாஸ். ஆனா பார்த்தா சினிமா நடிகர் வி.கே. ராமசாமி மாதிரி இருக்கீங்க.
நான் வி.கே. ராமசாமியோட அண்ணன்.
I am a counter, I am degree holder. No arrange எல்லாம் உள்ள பண்ணிருக்கேன். வாங்கோ, கமான், வாங்கோ வாங்கோண்ணா. அட வாங்கோண்ணா, ஐயோ வாங்கோண்ணா, நீங்க வாங்கோண்ணா.
உமா, நல்லா இருக்கியாம்மா?
வாங்க வாங்க, உட்காருங்க சொட்டைஸ்.
பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு.
ஏ பையா, கலர் கொண்டாடா, சீக்கிரம் கொண்டாடா, கொண்டாடா.
வாங்க தாத்தா, உட்காருங்க.
ரவி நல்லா இருக்கியா?
சாப்பிடுங்க. டேக் it சொட்டைஸ். உனக்கு எதுக்குடா? இந்தாங்க, நீங்க சாப்பிடுங்க.
எனக்கு ஃபீவர்.
அப்படி ஒரு கலர் எல்லாம் எங்க ஊர்ல கிடைக்காதுங்க.
கலரா?
உங்களுக்கு நான் வேற ஏற்பாடு பண்றேன்.
வாங்க தம்பி, உட்காருங்க.
பரவாயில்ல சார், நான் நிக்கிறேன்.
ஆமா கவுண்டர, என்ன கல்லையும் பீரையும் ஒன்னா வச்சிருக்கிறீங்க?
ஓ, ரெண்டையும் கலந்து அடிச்சோம்னா குப்புன்னு ஒரு தூக்கு தூக்கம்.
ரொம்ப தூக்கிட்டா ஒண்ணும் செய்ய முடியாதே. <laughs> கண்ணகி சௌக்கியமா இருக்கிறியா? என்ன இப்படி தடிச்சிட்ட? சின்ன வயசுல பார்த்தது.
யார் சின்ன வயசுல பார்த்தது?
அந்த பொண்ணு சின்ன வயசுல பார்த்தேன்.
பாப்பீங்க பாப்பீங்க,
கெண்டா மீனா?
பார்த்தா தெரியல கெண்ட மீனா கொண்ட மீனான்னு. ஏய் போடி, பெரிய கடல் கண்ணி கவர்ச்சியில் அப்படியே எங்க ரெண்டு பேரையும் மயக்கிறாளாம்.
கடல் கண்ணி இல்ல, கடல் பண்ணி.
பெரியவரே, இது ஒரு மாதிரியான இடம். ரொம்ப வாலாட்டினீரு, தலையை மட்டும் வெளியே விட்டுட்டு முண்டத்தை பூரா உள்ள எடுத்துருவானுங்க.
ஐயையோ, அந்த வம்புக்கெல்லாம் நான் போக மாட்டேன்யா, சும்மா தமாஷ் பண்ண.
என்னமோ நிறைய பேசணும்னு கூட்டி வந்தீரு, ஒண்ணுமே பேச மாட்டேங்கிறீரு.
கவுண்டர, என் பேத்தியால என் குடும்பம் பிரிஞ்சிட போகுதோன்னு பயந்தேன்.
அங்கதான் தப்பு பண்றீங்க.
என்ன, அதுதான் நல்லபடியா முடிஞ்சு போச்சே, எனக்கு ரொம்ப சந்தோஷம் இப்போ.
நம்ம இருக்கும்போது விட்டுருவோமா? ஓபன் பண்ணட்டுமா?
பண்ணுங்க பண்ணுங்க. அடேங்கப்பா, என்ன இப்படி ஒழுகுது?
கப்புன்னு அடிங்க.
கவுண்டர, ஒரு முக்கியமான விஷயம் ஐயா. ஊட்டியை விட மெட்ராஸ்ல ரொம்ப சீப்புன்னு பேசிக்கிறாங்களே.
எது?
அதான் பலானது.
பல்லானதுன்னா
சிலுக்கு சிலுக்கு.
என்னது சிலுக்கு பொலுக்கா? இந்த வயசுல நீ சிலுக்கு பொலுக்குன்னு என்கிட்ட கேக்குற, என்ன யாருன்னு நினைச்சிட்ட? யோ, என் சின்ன வயசுல பொள்ளாச்சி சந்தையில ஊர்ல இருக்கிற அத்தனை கவுண்டர்களுக்கு அல்வா கொடுத்துட்டு கலெக்டர் பேரன்னு சொல்லி மந்திரி காலிய மெட்ராஸ் வரைக்கும் வந்தவன் என்ன பார்த்து சிலுக்கு புழுக்குன்னு கேட்டு புட்டல நீ.
கவுண்டர கோவிச்சுக்காத, ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் முறையில தான் கேட்டேன். என்னாச்சு, வயித்த கலக்குதா?
சீனா தானா இந்த ஊர்ல என்ன தவிர பில்டர் சீட்டு குடிக்க எவன் இருக்கா? அட சொல்லியா.
சொல்லிடுவேன். அவடத்துல கோவிச்சுக்க கூடாது.
எவ்விடத்துல கோவிச்சுக்க கூடாது?
நம்ம சிங்கப்பூர் செல்லியாச்சார மகன் ஜெயபாலு எப்பவாச்சும் வந்தான்னா உங்களுக்குன்னு வாங்கி வச்சிருக்கிற சிகரெட்ல ரெண்டு ஒண்ணு எடுத்து குடிப்பான்.
யோ, நீ ஒரு வில்லங்கம் புடிச்ச ஆளியா? உங்களை தவிர இந்த ஊர்ல யாருங்க பில்டர் சிகரெட் குடிப்பான்னு சொல்றதை விட்டுட்டு சும்மா குசும்பா பேசுறியே, அது ஏன்யா?
இதையும் சொல்லிடுவேன். அவடத்துல கோவிச்சுக்க கூடாது.
மூக்க சுட்டுருவேன்.
பில்டர் சிகரெட் என்னங்க பெருசு? மயில காலைய வில்லு வண்டியில பூட்டிக்கிட்டு அப்படி ஜல் ஜல்லுன்னு வப்பாட்டி வீட்டுக்கு போறவன் உங்களை தவிர இந்த ஊர்ல வேற யாருங்க இருக்கா?
இப்ப நானும் சொல்லி போடுவேன், சொன்னா நீ கோவிச்சுக்க கூடாது.
ஆனா சொல்லியா?
பல்லு விளக்குறதுக்கு பல்லு முக்கியம்.
சொல்லுங்க.
கண்டவராயம்பட்டியில கட்டி கொடுத்துருக்கியா உன் பொண்ணு அழகு மீனா? ஏயா பதற? அதை விட சிகப்பா அழகா சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பாயா அந்தியூர் சரோஜா.
அதான் விளக்கு வச்சது கரண்ட் மாதிரி இழுக்கிறா, நீங்களும் வண்டியை பூட்டிட்டு போயிடுறீங்க.
அது என்னையா சொன்ன?
கரண்ட் மாதிரி.
அவ கரண்டே தான் ஐயா.
அப்பு, இன்னைக்கு வீட்டுல நெத்திலி குழம்பு. ஆத்தா உங்களை சாப்பிட வர சொல்லுச்சு. நான் முன்னாடி வீட்டுக்கு போறேன்.
நெத்திலி குழம்பா லேசா ஊத்திட்டு போனீங்கன்னா மீன் சுண்டி சுண்டி இழுக்கும்ல.
டேய் சுண்ணாம்பு செட்டி தலையா, கம்முன்னு. அதுவும் சரிதான். யோ சீனா தானா, நேத்தை குடிச்சிட்டு மிச்சம் வச்சனே அதையும் சோடா பாட்டில் எடு.
சரக்கு,
ஹா ஹா, அப்படியே இருங்கடா, ஒரு ரவுண்ட் சீட் ஆடிட்டு வந்துடுறேன்.
அண்ணன் வந்துட்டாரு, யோகம்தான்.
என்ன மாப்பிள, என்ன கச்சேரி களை கட்டுது?
இல்ல, நீங்க வந்த நேரம் தான்.
சரி, எனக்கு ஒரு ரவுண்ட் போடுறது.
ஏற்கனவே போட்டு வச்சிருக்க.
டேய் ஸ்பிரிங் தலையா, அப்படி போய் உட்கார்றா, மிதிச்சிருவேன். என்ன மாப்பிள எவ்வளவு?
ஒரு ரவுண்ட் அடிங்க, அப்புறம் ஆடலாம்.
அதை கொடுங்க.
சீக்கிரமா சீட் ஆடுங்கடா.
அட என்ன தம்பி, வர வர மரியாதை குறையுது.
சேர்ந்து தண்ணி அடிக்கிறல்லடா, அப்புறம் என்னடா மரியாதைடா?
சில்லறையும் தீர்ந்து போச்சு, சிகரெட்டும் தீர்ந்து போச்சு. மாப்பிள எனக்கு எதுக்கு சீட் போட்ட?
என்ன மச்சான் அப்படி கேக்குறீங்க?
சின்ன கருப்பங்கிட்ட சில்லறை தீர்ந்துருச்சு போல் இருக்கு.
என்ன சுப்பையா, நான் 5 அடி பாஞ்சா மச்சான் 10 அடி பாய்வாரு.
20 அடி வாழ்வு மாப்பிள.
என்ன சுப்பையா கிண்டலா? உன்கிட்ட 2 மாடு இருக்கு, ஒரு வண்டி இருக்கு, வச்சு ஆட தைரியம் இருக்கா? என் மச்சான் கிட்ட 2 மாடு இருக்கு, ஒரு வண்டி இருக்கு, வச்சு ஆடு வாங்குறேன். இல்ல மச்சான்,
நான் இப்ப கூட வண்டி மாட்டோட வந்திருக்கேன் மாப்பிள.
வச்சு ஆடிடுவேன். இருந்தாலும் இன்னைக்குதான் நீ சீட்டு விளையாட்டுல கொஞ்சம் காசு சம்பாரிச்சிருக்க, வயலுக்கு வரி பாக்கி வேற இருக்குன்னு சொல்றேன். உன் கூட ஆடணுமான்னு தான்.
சீட்டாட்டம்னு வந்ததுக்கு அப்புறம் யோசிச்சா எப்படி?
அப்ப ஆடிடலாங்கிறியா?
பின்ன
வரி பாக்கி இருக்கிற நீயே ஆடும் போது நான் வண்டி மாட்டை வச்சு ஆடக்கூடாதா? அட ஆடுங்கடா.
என்ன தம்பி, பொழுதோட போன உன் மச்சான் இன்னும் காணோம்?
ஆமா, நடுராத்திரி ஆச்சு, இன்னும் வரலையே. சலங்க சத்தம் கேக்குது, மச்சான் வந்தாச்சு.
பொங்கடா பிசு பாத்துங்களா, இந்த ஊரே ஏத்து வந்தாலும் நம்ம கிட்ட நடக்காது. நான் கில்லடிக்கு கில்லடி, யார ஏமாத்த பாக்குறானுங்க. வண்டி மாட்டையும் வச்சு ஆடுறதா தான் பேச்சு. ஆனா சலங்கையும் கேட்டா நான் விட்டுருவேனா?
என்ன மச்சான் பண்ணீங்க?
மாப்பிள, நானும் நம்ம பங்காளி வைரவத்தேவன் சீட்டு விளையாண்டோம். வண்டி மாட்டையும் வச்சு ஆடினேன், தோத்துட்டேன். ஆனா சலங்கையும் அவுக்க பார்த்தானுங்க. நான் யாரு? கில்லடிக்கு பிறந்த கில்லடி ஆச்சே.
அக்கா, தேரவே தேராது, நீங்க உருப்படவே மாட்டீங்க.
மாப்பிள, இந்த சலங்கைய வச்சு ஆடி நாளைக்கு போன வண்டியை மாட்டி திருப்பிடுற. இந்தாடி, இல்ல கையில கழுத்துல பளிச்சு பளிச்சுட்டு மின்னுது. ஒரு ரவுண்டுக்கு தாங்கும் போல் இருக்குதே. ராத்திரிக்கு தூங்கும் போது கபக்குன்னு அவுத்துறா. வாங்க மாப்பிள, சொன்னபடி கரெக்டா வந்துட்டீங்களே. வாங்க மாப்பிள, வாங்க வாங்க. பட்டு புடவை கட்டின பொம்பளைங்க வாங்க, தட்டு வச்சிருக்கிற பொம்பளைங்களும் வாங்க. எதுக்கு பையன் எல்லாம் வர்றான்? வாங்க வாங்க மாப்பிள, வாங்க வாங்க மாப்பிள, வாங்க மாப்பிள. டேய் கொடையாடுறா. இவன் வேற இருக்கானாக்க. வா வள்ளிக்கண்ணு, மீனா வாமா. என்ன அங்கிட்டு இங்கிட்டு பார்த்து வர்ற? அப்படியே உட்காருங்க. அம்சமா இருக்கு.
ஓ நிறுத்தியா?
ஏன் மாப்பிள இன்னைக்கு வயலுக்கு போகணும்னு சொன்னீங்களே, போலியா?
அதெல்லாம் இருக்கட்டும், இங்க என்ன நடக்குது? இவங்க எதுக்காக இங்க வந்திருக்காங்க?
பொய்க்கால் குதிரை ஆட வந்திருக்காங்க. பாண்டி மீனாவே பொண்ணு கேட்டு வந்திருக்காங்க. புரியல?
நையாண்டி பேசுறதுலாம் வச்சுக்காதீங்க. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க. எந்த தைரியத்திலும் பொண்ணு கேட்டு வந்திருக்கான்?
இல்ல பங்காளி, அதை நான் சொல்றேன்டா. எப்படி நீ பாண்டி மீனாவுக்கு முறமாப்பிளையோ அதே மாதிரி நானும் தான்டா முறமாப்பிள. எப்படி
நான் எப்படி உனக்கு மச்சானோ அதே மாதிரி தான் அவனுக்கு மச்சான். அந்த முறையில பொண்ணு கேட்டு வந்திருக்கான். இதுல என்ன தப்பு?
இத பார், கிழிய வளர்த்து பூனை கையில கொடுத்த கதை எங்க அக்காவோட முடியட்டும். அது பாண்டி மீனா வாழ்க்கையிலும் தொடர வேணாம்.
உங்க அக்கா பச்சை கிளி, நாங்க பூனை பின்னாலேயே மீயா மீயான்னு கத்திட்டு திர்றோம். ஆனா போப்பு.
தம்பி பைரவா, உங்க எல்லாரையும் கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். பாண்டி மீனாவுக்கு இப்போதைக்கு நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறதா இல்ல.
ஏய், மீச வச்ச ஆம்பளை நான் ஒருத்தன் வீட்டுல இருக்கிறேங்கிறத மறந்துட்டியாடி?
அட என்ன மச்சான் இவங்கிட்ட பேசிக்கிட்டு? பொண்ணை வளர்த்த அப்ப நீங்க இருக்கீங்க, பொண்ணை கேட்டு நான் வந்திருக்கேன். தாம்பளத்தை மாத்திக்குவான். எடா அந்த தட்டை,
என்ன அந்த welcome, உன்னை வெட்டி புதைக்காம விட மாட்டேன்.
ஏத்தா,
ஏப்பா அப்படி இழைக்குது?
முதல்ல உன் மருமகனை கூப்பிடு. எனக்கு அறிவு இல்ல, புத்தி இல்ல, மூளை இல்லைன்னு சொன்னாலே எல்லாம் இருக்குங்கிறத நிரூபிக்க போறேன். அந்த நாயை கூப்பிடு.
அப்படியா? இதோ கூப்பிடுறேன். ஆத்தா தெய்வானே, அடிய மயிலு. என்னத்தா?
ஏண்டி தொய்வையான எனக்கா புத்தி இல்லைன்னு சொன்ன? யாத்தா திருப்பத்தூர்ல இருந்து நம்ம ஊர் டவுன் பஸ்க்கு வர எவ்வளவு?
1 ரூபா.
டிக்கெட் எடுக்காம 1 மிச்சம் முடிச்சிட்டானே.
கண்டக்டர் எப்படி ஏத்துனா?
அவன் எங்க ஏத்துனா? நான் அல்ல பஸ்ஸுக்கு முன்னாடி கம்பி பிடிச்சிட்டே ஓடியாந்தேன்.
என்ன பெத்தா அப்போ? இதுல ஒண்ணும் குறைச்சல் இல்ல அத்த. திருப்பத்தூர்ல இருந்து நம்ம ஊருக்கு குருத வண்டியில வர்றதுக்கு எத்தனை ரூபா? 3 ரூபா. போன வாரம் சந்தைக்கு போனப்போ குருத வண்டி பின்னாடியே ஓடி அந்த 3 ரூபா மிச்சம் பண்ணிட்டானே.
ஐயா,
நெசமாவா? இங்க வாடி. அடியே ராசாத்தி.
என்ன சொல்லி குத்தமில்லை, உன்னை சொல்லி குத்தமில்லை, காலம் செய்த கோலம் அடி கடவுள் செய்த வீணு திருச்சிப்பா.
நிறுத்துறா. டேய், அப்பவே சொன்னேன்ல ரெண்டாவது சினிமாவுக்கு வேண்டாம்னு. இப்ப மணி 12க்கு மேல ஆச்சு.
நாளைக்கு தான் வேலை இல்லையே, பையன் எந்திரிக்கலாம் மருது.
டேய், நான் எந்திரிக்கிறதுக்காக சொல்லலடா, ராத்திரியில பேய் பிசாசெல்லாம் இருக்குமேனு சொல்ல வந்தேன்.
அட பேயாவது பிசாசாவது, எனக்கு நம்பிக்கை இல்லை, உனக்கு இருக்கா?
ஹேய், எனக்கு நம்பிக்கை இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்ல. தீபாவளிக்கு மக்கிய நாள் சுருட்டு சாமிநாதன் செத்து போயிட்டார். உன் தெருவுக்கு பக்கத்து தெருவுல பேயா சுத்திக்கிட்டு இருக்கதா ஊரே பேசிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சொல்ல வந்தேன். இந்த உன் சைக்கிள், நான் வரேன்.
ஒருவேளை மருந்து சொன்னது உண்மையா இருக்குமோ? பேய் எப்படி சுருட்டு குடிக்க, எப்படி தீப்பெட்டி வாங்க? எதுக்கு சாமி பாட்டு பாடுவோம், பேய் பயந்து ஓடிரும். முருகா என்பதும் உருகாதா மனம் மோகன சுந்தரி மணவாளா.
தம்பி, யாருப்பா நீ?
என்னங்க, நான் தாங்க கூடலிங்க சீனியர் தாச்சி மகன்.
இந்த நேரத்துல எங்க தனியா போயிட்டு வர?
படம் பார்த்துட்டு வரேங்க.
நான் படம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு.
ஏன் காசு இல்லையா? அது கிடக்கட்டும், இந்த அத்தராத்துல தனியா உட்காந்துருக்கே, பயமா இல்லையா?
என்ன பயம்?
செத்து போனானே சுருட்டு சாமிநாதன், அவன் இங்கதான் பேயா அலைகிறானா, திருட்டு ராஸ்கல்.
மரியாதையா பேசுப்பா.
ஏன் அவனை திட்டினா உனக்கும் வருது?
செத்து போன அந்த சுருட்டு சாமிநாதனே நான் தான்.
ஐயோ ஐயோ எம்மா எம்மா ஐயோ, அட குருட்டு சாமிநாதா. சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன்.
ஏங்க, இந்த புது ஜாக்கெட் எப்படி இருக்கு?
பிரமாதம்.
என்கிட்ட இருக்கிற ஜாக்கெட்ல இது ஒண்ணுதாங்க அளவு ரொம்ப சரியா இருக்கு.
பின்ன நான் தச்சதாச்சே.
நீங்க தச்சுற கிச்சுற போறீங்க.
வேற யார் தச்சா?
அவர்தான்.
அவர்னா?
அதான் உங்ககிட்ட காஜா எடுப்பாரு அவர்.
ஐயோ அண்ணே அண்ணே அடிக்காதீங்க அண்ணே, அண்ணே தெரியாம செஞ்சுட்டேன் அண்ணே, அண்ணே அண்ணே ஒரு வாட்டி விட்டுங்க அண்ணே, அடிக்காதீங்க அண்ணே.
எந்திரா. அளவு ஜாக்கெட் இல்லாம அவ்வளவு கச்சிதமா நீ ஜாக்கெட் வச்சிருக்க. அவ உன் பொண்டாட்டியா இல்ல ஏன் பொண்டாட்டியா? இப்ப தெரிஞ்சாகணும் சொல்றா.
ஒரு குத்து மதிப்பா தச்சேன்.
எழுத்து பேசுறியா? எழுத்தா பேசுற?
ஐயோ அண்ணே என்ன விட்டுட்டீங்க அண்ணே, அண்ணே, இனிமே அப்படி தைக்க மாட்டீங்க.
இரா இரா டேய் இரு, விரட்டி எறிவு ராஸ்கல், உன்னே விடுவேன்.
ஐயோ
நில்றா நில்றா நில்றா. குத்து மதிப்பா தச்சியா? ஆக அவ உடம்ப நீ ரொம்ப நாளா மதிப்போட்டிருக்க, அப்படித்தானே?
கூசா விட்டு தனமா பேசாதீங்க. ஆமா, இத்தனை நேரம் நம்ம மிஷினை எதுல தொடச்சிங்க?
என் பொண்டாட்டியோட ஜாக்கெட்ல.
இப்ப அண்ணி கொஞ்சம் இழைச்சிருக்காங்கல்ல, முன்னாடி இருந்த அளவை விட கொஞ்சம் குறைச்சு வச்சு தச்சேன்.
ஆமா, குறைச்சு தைக்கிறதோட நிப்பாட்டிக்க. அவளுக்கும் எனக்கு உள்ள இடைவெளிய குறைச்ச உன்னை கொன்னே விட ஒண்ணு. போட போட.
முதலாளி போங்கண்ணே.
விடியா?
ஆடி ஆடி சாமி, இந்த நியாயத்தை கேளுங்க.
அட கைய விடியா, கைய விடுங்கறல்ல.
ஏன்னா சனிக்கிழமை ஆனா உங்க சண்டை மாமூலாயிடுச்சே.
அது கிடக்கட்டும், நீங்க தானே எங்களுக்கு கல்யாணத்தை முடிச்சு வச்சீங்க.
ஆமா, நான் தான் முடிச்சு வச்சேன்.
இவ என்ன சொல்லிட்டு கேளுங்க.
என்னடி திட்டின?
அப்படி என்னத்த பெருசா சொல்லிவிட்டேன்? இவங்களை கழுதான்னு திட்டினேன்.
பாத்தீங்களா, இதான் ஜாக்குன்னு இன்னொரு தடவை சொல்லிவிட்டா.
ஏண்டி புருஷனை கழுதைன்னு திட்டலாமோ?
எனக்கு நாயினா ரொம்ப பிடிக்கும், அத சொல்லி எப்படி திட்டுறதா?
பாத்தீங்களா சாமி, நான் என்ன ரொம்ப பிடிக்குமா? நான் இவங்க ஆத்தா வீட்டுக்கு அனுப்பிடுறேன்.
இத பாருமா, நீ புருஷனோட ஒழுங்கா வாழணும்னா உன் மச்சான கழுதைன்னு திட்டப்படாது.
சரி சாமி, அப்படின்னா கழுதைய மச்சான்னு திட்டலாமா? கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
ஏண்டி என் பேச்ச கேட்டதுனால அப்படி என்ன கெட்டு போயிட்ட?
என்ன கெட்டு போயிடுச்சுன்னா இத பாத்தீங்களா?
ஏண்டி கடிச்சுக்கிட்ட? அதான் அடிக்கடி கறி வாங்கி போடுறானே.
ஐயா, ராத்திரி படுக்கும்போது என்ன சொன்னீங்க?
ராத்திரி படுக்கும் போது என்ன சொன்ன? சிமினி விளக்க அணைச்சிட்டு படுனேன்.
நானும் புருஷன் பேச்ச தட்டக்கூடாதுன்னு சிம்மினி விளக்க அணைச்சிட்டு படுத்தேன், இப்படி வெந்து போச்சு.
நல்ல புத்திசாலிடி. நாளைக்கு ஒரு பெட்ரூமாஸ் லைட் வாங்கி தரேன், அதை அணைச்சிட்டு போட நல்லா இருக்கும்.
கிண்டலா பண்றீங்க?
காப்பாத்துங்க, வாங்க.
என்ன கிணத்துக்குள்ள சத்தம்? ஓடியா?
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
யோ யோ, ஏன் கத்துற?
எனக்கு நீச்சல் தெரியாது, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
என்ன கூட நீச்சல் தெரியாது, நான் உன்ன மாதிரி கத்திக்கிட்டா இருக்கேன். சரியான மக்கு பையன். வாடி போலாம், ராத்திரிக்கு வீட்டுல சொல்லிடுவோம்.
தானா எவ்வளவு நேரம் கெஞ்சிட்டு இருக்கேன். நாளைக்கு தந்துடுறீங்க. ஒரே ஒரு பாக்கெட் சிகரெட்டியா? பில்டர் வேண்டாயா, சாதா சிகரெட் கடனா குடியா.
இந்த வாரம் சின்ன கருப்பா, கடன் அன்பை முறிக்கும், அதனாலதான் தரமாட்டேங்கிற.
ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இடையில அன்பு பெரிய ஆலமரமா வளர்ந்திருக்கு, அது முறிஞ்சு போயிடும். யோ, கந்தங்கடையில் கொடுக்குற 2 பாக்கெட் சிகரெட் எனக்கு பத்த மாட்டேங்குதியா?
பத்தலைன்னா தீப்பெட்டியை மாத்து, அதுக்கு என்ன ஏன் அம்சப்படுத்துற?
அதானே. டேய் சுண்ணாம்பு சட்டி, உன் வேலையை பாருடா.
முதலாளி,
இப்ப நான் முதலாளி இல்ல, ஒரு சிகரெட்டுக்கெல்லாம் நாயா பேயா அலையிற.
அந்தியூர்ல இருந்து வரங்க.
அப்ப அது நான் தான்.
வணக்கம் முதலாளி.
அங்கே இரு. சரோஜாவை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, எப்படி இருக்கா?
சரோஜா அக்கா சொல்லிச்சு.
மெதுவா பேசு.
சிராவயல் செட்டியார் ஒருத்தர் வட்டம் போடுறாராம்.
ஏன் அவனை சதுரம் போட சொல்ல?
அக்காவுக்கும் பணமுட ஒரு வாரம் பாக்குமா, அப்படி நீங்க வரலன்னா ஆள் கை மாறிடும்.
என்ன வர வர வாடகை சைக்கிளை விட மோசமா போயிட்டாளே.
ஏண்டி நான் படுக்க போறேனே, சாப்பிட்டானா இல்லையா?
கைய கழுவுனியா இல்லையா?
கழுவுனே.
அப்ப சாப்பிட்டுருப்ப.
அப்ப படுப்போம். யார் நீ?
பார்த்தா தெரியல, முகமூடி கட்டி இருக்க, கையில கத்தி வச்சிருக்க, முகமூடி திருடையானா?
உன்னை எங்கேயோ பாத்திருக்கனே.
என்னது பாத்திருக்கியா? எப்படி? அப்ப இது எதுக்கு?
நாங்க பார்த்ததே இல்லையே.
இதுவரை பார்த்தது இல்லையா? அப்ப கத்தியை கொடு.
இந்த
இங்க பாரு, பாய விட்டு வெளியே வந்தா உன் வயித்த கழிச்சிருவேன். உன் பொண்டாட்டிய போய் நகைப்பட்டி எடுத்துட்டு வர சொல்லு.
போடி நகைப்பட்டி எடுத்தா.
நான் மாட்டேன். எங்க ஆத்தா வீட்டுல இருந்து கொண்ட நகையில ஒரு திருகாணி கூட உனக்கு தர மாட்டேன்.
தரமாட்ட? அப்ப உன் புருஷன் வயிறு சோறு.
ஐயோ, இருக்கிறது ஒரே வகரியா? ஏண்டி நான் முக்கியமா நகைப்பட்டி முக்கியமா? போய் எடுத்தாடி.
என்ன மச்சான் நீ?
பாய விட்டு நகரக்கூடாது. நான் போய் அவளை பார்த்துட்டு வரேன்.
என்ன இப்படி மிரட்டிட்டு போனா?
சீக்கிரம் எடு.
ஏய்,
இல்ல.
இன்னும் 2-3 வீட்டுக்கு போனோம், சீக்கிரம் வாமா.
இந்த மச்சான் நகை பொட்டி.
பொட்டி எங்கிட்ட கொண்டா, கத்திய நாள்ல வச்சிருக்கேன்.
ஏன் ஆட்டி பாக்குற?
பூட்டி இருக்கு. 2-3 நேரத்துல ஏமாத்திட்டானுங்க வெறும் பொட்டியை கொடுத்து. அதான் நகை இருக்கான்னு பாக்குறேன். நகை இருக்கு, நீங்க படுத்துங்க, வர்றேன்.
நீ எல்லாம் ஒரு ஆம்பளையா? அந்த ஆளு கத்திய காமிச்சு மிரட்டிட்டு போறா, நீ அப்படியே நின்ன இடத்துல நின்னுட்டு இருக்க.
உனக்கு விஷயம் தெரியாது. உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போது நான் பாயை விட்டு போயிட்டு மறுபடியும் பாய்க்க வந்துட்டேன்.
ஐயோ, என் நகை எல்லாம் போயிடுச்சு. இப்படி முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கிறியா?
யாரு முட்டாளு? நானா இல்ல நகை கொண்டு போனவனா?
என்ன சொல்ற?
அடியே, அவன் வெறும் நகைப்பட்டியை மட்டும்தான் கொண்டு போனான். சாவி என்கிட்ட இருக்கே, அவன் எப்படி திறப்பான்?
ஐ மச்சானா மச்சான் தான்.
சரி சரி படுக்கான் வா, பொழுது முடிக்கிற போது.
படுத்துக்கலாம்.